வேணும்னா நான் சேமிச்சு வச்சிருக்கல இருந்து எடுத்து தர முடியும். ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட பேசணும்னா எனக்கு டைம் கொடுக்க முடியாது. அவ்வளவு பொறுப்பான பல ஊழிய திட்டங்கள் கத்தர் கொடுத்த வேலை இருக்கிறது. நேரம் கொடுக்க முடியாத பணத்தை கூட கொடுத்துடலாம். எனக்கு மாத்திரமல்ல, உண்மையா ஊழியம் செய்யற எல்லாருக்குமே அதுதான். பிசினஸ் செய்யறவங்க, படிக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா நேரம் தான் ரொம்ப வேல்யூ. இன்னைக்கு நேரம் கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த சூழ்நிலையில ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் இருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் செல்போன்ல வீணாக உட்கார்ந்து நேரத்தை போக்கி கொண்டிருக்கிற நிறைய மக்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு சொல்கிறது. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு காரியம். அப்போ பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. காலையில் எழுந்த உடனே முதல் மணி நேரம் இயேசுவோடு பேசுவதற்கு, ஜெபிப்பதற்கு, வேதத்தை தியானிப்பதற்கு, நான் தேசத்துல நடக்கிற காரியத்திற்காக ஜெபிக்க, அப்புறம் உங்களுடைய சரீர ஆரோக்கியத்துக்காக ஒரு அரை மணி நேரம் நீங்க வந்து வாக் பண்ணலாம். உங்களை அந்த உங்களுடைய சரீரத்தை நீங்க ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்ள. அப்புறம் நீங்க ரெடியாகி உங்களுடைய வேலைக்கோ நீங்க படிக்கிற இடத்துக்கோ போக, பிசினஸுக்கு போக ஆயத்தப்படுத்தி கொள்ளலாம்.